தமிழ் சினிமாவின் உச்சபட்ச நட்சத்திரமாக திகழ்பவர் நடிகர் விஜய். இவர் கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார். அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு அவ்வப்போது மட்டுமே பரபரப்பை உண்டாக்கி வந்த விஜய் அடுத்த 10 மாதங்களில் சுற்றுப்பயணம், மக்கள் சந்திப்பு ஆகியவற்றை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். விஜய்க்கு தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா என இந்தியா முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். குறிப்பாக மலையாள சூப்பர் ஸ்டார்களுக்கு நிகரான ரசிகர் பட்டாளம் விஜய்க்கு கேரளாவில் உண்டு. விஜய் நடத்திய விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு கூட கேரளாவிலிருந்து ரசிகர்கள் வந்தனர். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்கும் சமயத்தில்தான் கேரளாவிலும் கூட சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. கேரளாவில் ஆளும் கட்சியாக உள்ள மார்க்சிஸ்ட் கூட்டணிக்கும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கூட்டணிக்கும் கடும் போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக தற்போதைய ஆட்சியில் மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக தொடர்ந்து தகவல்கள் கூறப்படும் நிலையில் கேரளாவில் வரும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி கேரளாவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் தேர்வில் முதலில் இருப்பவர் வேணுகோபால். இவர் தமிழ்நாட்டில் தமிழக காங்கிரஸ் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்காக ஓரிரு தினங்களுக்கு முன்பு டெல்லியில் ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆகியோருடன் தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் நடத்திய சந்திப்பிற்கு அடித்தளமே இந்த வேணுகோபால் தான் என்று தெரிய வந்துள்ளது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்தால் விஜயின் செல்வாக்கை கேரள காங்கிரசிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று வேணுகோபால் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. கேரளாவில் விஜய்க்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். எனவே காங்கிரஸ் விஜயோடு கூட்டணி அமைத்தால் கேரள விஜய் ரசிகர்களின் வாக்குகள் தங்களுக்கே ஓட்டுகளாக விழும் என்று வேணுகோபால் நம்பிக்கையோடு இருக்கிறார். இதற்காகவே அவர் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அவர் ஆர்வம் காட்டி வருகிறார். இதனால் தமிழ்நாட்டிலும் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு அதிகரிக்கும் என்று வேணுகோபால் கருதுகிறார். வேணுகோபாலின் இந்த முயற்சிக்கு தமிழக காங்கிரஸ் சிலர் ஆதரவு தெரிவித்தாலும் சிலர் கடுமையாக எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.